தென்கிழக்கு வங்கக்கடலில் நிலவும் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம். சென்னை உள்பட நான்கு மாவட்டங்களுக்கு நாளை ஆரஞ்சு அலர்ட். சென்னை, ராணிப்பேட்டை, திருவள்ளூர், காஞ்சிபுரத்தில் நாளை மிக கனமழை பெய்ய வாய்ப்பு. சென்னை வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை. வங்கக்கடலில் நிலவும் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் நாளை புயலாக வலுப்பெறும் என எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் இன்று மாலையே மோந்தா புயலாக உருவாகும். தனியார் வானிலை ஆய்வாளர் ஹேமச்சந்திரன் தகவல். அக்டோபர் இருபத்தி எட்டில் ஆந்திராவின் மசூலிப்பட்டினம் கலிங்கப்பட்டினத்துக்கு இடையே காக்கிநாடாவுக்கு அருகில் புயல் கரையை கடக்கக்கூடும் என எதிர்பார்ப்பு. தமிழ்நாட்டில் நெல் சாகுபடி, கொள்முதல் ஆகியவை தடையின்றி நடைபெறுவது உள்ளிட்ட அனைத்திலும் திராவிட மாடல் அரசு அக்கறையுடன் செயல்பட்டு வருகிறது. நெல் கொள்முதல் விவகாரத்தில் தமிழ்நாடு அரசு குறித்த விமர்சித்த அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமிக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பதிலடி. பருவமழை காலத்திலும் அரசியல் களத்தில் ஏதாவது அறுவடை செய்ய முடியுமா என்றுதான் எதிர்க்கட்சித் தலைவர் செயல்படுவதாகவும் சாடல். விவசாயிகளை, ஏழை எளிய மக்களை பார்க்க, அவர்களின் வேதனைகளை கேட்டறிய முதலமைச்சருக்கு நேரம் இருக்காது. முழு நேர சினிமா விமர்சகராக மாறிவிட்டார் பொம்மை முதலமைச்சர் மு க ஸ்டாலின். எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி கடும் கண்டனம். குடும்ப மன்னராட்சியாளர்களுக்கு மக்களாட்சியின் சக்தியை உணர்த்தப் போகும் நாள் வெகு தொலைவில் இல்லை என காட்டம். இந்தியாவில் தயாரிப்போம் என்பது வெறும் பொருளாதார முயற்சி மட்டுமல்ல, நமது மண்ணின் பெருமையில் வேரூன்றிய ஒரு கலாச்சார மறுமலர்ச்சி. ஒவ்வொரு பாரத குடிமகனின் மனதிலும் தேசப்பற்றையும் தேச பொறுப்பையும் மீண்டும் படரச் செய்துள்ளார் பிரதமர் மோடி. பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் பிரதமரின் மனதின் குரல் உரையை சுட்டிக்காட்டி எக்ஸ் தளத்தில் நெகிழ்ச்சி பதிவு. வேற்றுமையில் ஒற்றுமை காண்போம், உலகின் அனைத்து எல்லைகளையும் வெல்வோம் என சூளுரை. உயர்கல்வியை முற்றிலும் வணிகமயமாக்குவதற்கு வழிவகுக்கும் தனியார் பல்கலைக்கழக திருத்தச் சட்ட மசோதா. பல்கலைக்கழக திருத்தச் சட்ட மசோதாவை உடனடியாக திரும்பப் பெறுக. தமிழ்நாடு அரசுக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சித் தலைவர் திருமாவளவன் வேண்டுகோள். அரசின் சமூக நீதி கொள்கைக்கு எதிராகவும் அடித்தட்டு மக்களின் கல்வி பெறும் உரிமையை மறுக்கும் வகையிலுமான சட்ட திருத்தம். தனியார் பல்கலைக்கழகங்கள் சட்ட திருத்த மசோதாவை திரும்ப பெற்றது தமிழ்நாடு அரசு. கல்வியாளர்கள், மாணவர் அமைப்புகள், அரசியல் கட்சிகளின் வலியுறுத்தலை தொடர்ந்து நடவடிக்கை. பஹ்ரைனில் நடைபெற்ற ஆசிய இளையோர் விளையாட்டுப் போட்டியில் கபடியில் தங்கம். தமிழக வீரர்கள் கண்ணகி நகர் கார்த்திகா, திருவாரூர் அபினேஷ் மோகன்தாசுக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பாராட்டு. இருவருக்கும் தலா இருபத்தி ஐந்து லட்சம் ரூபாய் ஊக்கத்தொகை வழங்கி வாழ்த்து. எளிய பின்புலங்களில் இருந்து சாதிக்கும் ஒவ்வொரு வீரரின் வெற்றியிலும் சமூக நீதி மண்ணான தமிழ்நாடு பெருமை கொள்வதாக எக்ஸ் தளத்தில் பதிவு.
பாகிஸ்தானுடன் அமெரிக்கா காட்டும் நெருக்கம் இந்தியாவுடனான உறவுகளை பாதிக்காது. எப்போதுமே இந்தியா எங்கள் கூட்டாளி என்பதில் எந்த மாற்றமும் இல்லை. அமெரிக்க வெளியுறவு செயலாளர் மார்கோ ரூபியோ கருத்து.